மிக மிக முக்கியமான மூன்றாவது முழுத்த மூடன். யாருக்கு மூடன்னு பேரு? யாருக்கு மூடன்னு பேரு? அறிவு இருந்து, அறிவு இல்லாதவன் இல்ல, அறிவு இருந்து. ஏன்னா மனுஷனா பிறந்தா அறிவு இருக்கு, பிறக்கும் போது அறிவு இருக்கும் கட்டாயமா. ஆனா என்ன பண்றோம், நாம் அனுபவங்கள் தான் என்ன பண்றது, அந்த அறிவை மறைக்கிறது. ஒரு சொம்பு இருக்கு, புதுசா ஒரு வெங்கல சொம்பு வாங்கிட்டு வரோம், ஒரு பித்தளை சொம்பு வாங்கிட்டு வரோம். ஒரு மாசம் வெறும் வச்சிருக்கோம், என்ன ஆயிடும்? கருத்து போயிடும் இல்லையா? உடனே என்ன கேட்பா நம்ம மாத்துல, ஒரு புளி கொடுங்கோ, கொஞ்சமா கொஞ்சம் உப்பு கொடுங்கோ, நான் போட்டு சுத்தம் பண்றேன் அப்படின்னா அந்த சொம்பு என்ன பண்ணுவா, நன்னா தேய்ப்பா. தேய்ச்ச உடனே என்ன ஆயிடும், அது பளபளன்னு ஆயிடும். அந்த பளபளப்பு எங்க இருந்தது? இந்த உப்புலையும் புளியிலுமா இருந்தது? அந்த பளபளப்பு அந்த சொம்பிலே தான் இருந்தது. பிறக்கும் பொழுதே அந்த சொம்பு மாதிரி நம்மளும் பளபளன்னு தான் பிறந்தோம். கண்ணா பின்னான்னு தப்பு தப்பா நடந்துக்கிறதுனால கருத்து போயிட்டோம். அப்போ இந்த கல்வி நமக்கு இருக்கக்கூடிய குருக்கள் அவாலாம் தான் என்ன பண்ணுவா, அவாதான் உப்பும் புளியும் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ப்பா நம்மளை. என்னடா குரு போட்டு நம்மளை பாடா படுத்துறாளே, என்னடா படிக்க சொல்றாளே நம்மளை. படிப்புனா இந்த மேக்ஸ் சயின்ஸ் சோசியல் நான் சொல்லல, வாழ்க்கை கல்வியை சொல்றேன். படிக்க சொல்றாளே நமக்கு கடுப்படிக்க கூடாது. காரணம் என்ன? கருத்து போயிட்டோம். கருத்து போனா வச்சு தேய்ச்சாதான் வரும் இல்லையா? அப்படி கருத்து சொம்பு நம்ம மனசுக்குள்ள பல கருத்து சொம்புகள் இருக்கு. அவளுக்கு பேர் தான் மூடன். அறிவு இருந்தும் நிலையில்லாத செல்வத்தின் மீது பற்று. நமக்கு நன்னா தெரியும், பிளாஸ்டிக் கூட என்னவா ஒரு 1000 வருஷத்துல மக்கி போயிடுமா. மக்கி போகாத ஏதாவது ஒரு பொருள் இருக்கிறதா இந்த பூமியிலே? அப்போ நாம் பெறக்கூடிய அனைத்து செல்வங்களும் வீணா போயிடும், நம்ம கிட்ட இருக்காது, நிலை இல்லாததுன்னு நமக்கு நன்னா தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் அதை பெற வேண்டும் பெற வேண்டும் ஆசை, அறிவு இருந்தும் அது நமக்கு வேணும் வேணும் நம்ம என்ன பண்றோம், அந்த தவறை செய்கின்றோம். அதுதான் என்ன சொல்றாரு, முழுத்த மூடன். அறிவிருந்து தவறு செய்வாளுக்கு என்ன பேரு? முழுத்த மூடன் பேரு.